வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகின்ற காணொளியின் தலைப்பு, அம்மாவுக்கும் மனைவிக்கும் நடுவுல சிக்கிறவங்க மனசு எவ்வளவு துன்பம் தெரியுமா? இது ஒரு கணவனின் மறைக்கப்பட்ட வலியை பற்றி பேசும் காணொளி. ஒருத்தருக்கு ரெண்டு பேருமே உலகம். ஒரு பக்கம் உயிரை கொடுத்த தாய், இன்னொரு பக்கம் தன் வாழ்க்கையையே கொடுத்த மனைவி. இந்த இரண்டு அன்புகளுக்கும் நடுவுல சிக்கி அமைதியா நின்னு வேதனைப்படுற ஒரு மனசோடைய வலி உங்களுக்கு தெரியுமா? வீட்ல நடக்கிற சின்ன சின்ன சண்டைகள், ஈகோ மோதல்கள், இதையெல்லாம் அவர் வெளியே காட்ட மாட்டாரு. ஆனா தினமும் ஒரு போர்க்களத்துல நின்னுட்டு யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறவர் தான் அந்த கணவன். இந்த துன்பத்திலிருந்து வெளியே வரதுக்கு என்ன வழி? இந்த சிக்கல் எங்கேயோ ஆரம்பிக்கிறது இல்ல, இது அன்பின் அதிகாரம் மற்றும் உரிமை போர்ல ஆரம்பிக்குது. நான் தான் உன்னை பெத்தவ, என் பேச்சு தான் கேட்கணும்னு அம்மா, உன் கூட வாழ போறவனா நீ எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு மனைவி. இந்த இரண்டு தரப்போட எதிர்பார்ப்புகளை சுமந்துட்டு சமநிலையை தேடி தவிக்கிற அவர் மனசுல ஓடுற மூணு பெரிய துன்பங்கள் என்னன்னு உங்களுக்கு சொல்லி அதற்கான ஒரே தீர்வையும் நாம பார்க்க போறோம். இந்த வீடியோவை அம்மா, மனைவி மற்றும் அந்த நடுவில் தவிக்கும் கணவன் மூவருமே பார்க்கணும். துன்பம் நம்பர் ஒன்று, நிரந்தரமான குற்ற உணர்ச்சி. அவர் யாருக்கு ஆதரவா பேசினாலும் மற்றவர் மனசுல இவர் நம்மள விட்டு கொடுத்துட்டாருன்னு ஒரு நினப்பு வரும். அம்மா கிட்ட நியாயம் பேசினா மனைவி சோகமாகறா, மனைவி கிட்ட ஆறுதல் சொன்னா அம்மா கோபமாகறா. இது ஒரு முடிவில்லாத குற்ற உணர்ச்சி வளையத்துல அவரை சிக்க வைக்குது. துன்பம் நம்பர் இரண்டு, ஹீரோவாக முடியாத நிலை. அவர் இந்த சண்டையை தீர்த்து வைக்க குடும்பத்தோட தலைவராக நினைக்கிறார். ஆனா அவரோட ஒவ்வொரு முயற்சியும் இன்னொரு சண்டைக்கு காரணமா முடியுது. இந்த மோதலை தீர்க்க முடியாம அவர் ஒரு கையாலாகாத நடுவராக மாறி போறார். துன்பம் நம்பர் மூன்று, தனிமையின் வலி. வெளியில ரொம்ப சிரிச்சு பேசினாலும் வீட்டுக்குள்ள நடக்கிற சண்டைகள் அவரை சோர்வடைய வைக்குது. அவரோட வலி சண்டை போட்ட ரெண்டு பேருக்கும் புரியாது. இதை யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது. இதனால மன அழுத்தமும் தனிமையும் அவர் மேல அதிகமா ஏறுது. இந்த எல்லா சிக்கலுக்கும் ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு. அது எல்லை நிர்ணயம் மற்றும் பொறுப்பை மாற்றுவது. அதாவது ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு தெளிவான கோட்டை வரையணும். கணவன்மார்களே, உங்க வலி எங்களுக்கு புரியுது. ஆனா அமைதியா இருக்கிறது ஒருபோதும் தீர்வாகாது. உங்க குடும்பத்தோட தலைமை பொறுப்பை எடுத்து அன்பா ஆனா உறுதியா முடிவுகளை எடுங்க. அப்போதுதான் உங்க அமைதி திரும்பும். அவர் செய்ய வேண்டியது, அம்மா கிட்ட, அம்மா இது எங்க ரெண்டு பேரோட முடிவு, உங்க அன்பு எப்பவும் எங்களுக்கு தேவை, ஆனா எங்க குடும்ப விஷயங்கள்ல இறுதி முடிவு இதுதான் உறுதியா ஆனா அன்பா சொல்லணும். மனைவி கிட்ட, உன் உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கறேன், நம்ம குடும்பத்துக்கு நான் உன்னோட நிக்கிறேன்னு உத்தரவாதம் கொடுக்கணும். அவர் மனைவிக்கு முதன்மை துணையா நிக்கணும். அம்மாவுக்கு மரியாதையும் பாதுகாப்பும் கொடுக்கணும். இந்த எல்லையை தாண்டாம ரெண்டு உறவுகளுக்கும் தனித்தனியான மதிப்பை கொடுத்தால் மட்டும்தான் இந்த மனச்சுமை அவரை விட்டு விலகும். உரிமை வெர்சஸ் அன்பு, யார் யாருக்கு முக்கியம்? இந்த உணர்வுபூர்வமான தீர்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மனைவி, அம்மா, முக்கியமா அந்த மனச்சுமையில இருக்கிற கணவன்மார்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அடுத்த முக்கியமான குடும்ப பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.